புறநானூறு நாற்பத்து எட்டு. கண்டனம் என நினை. பாடியவர் பொய்கையார். பாடப்பட்டோன் சேரமான் கோக்கோதை மார்பன். திணை பாடாண். துறை புலவராற்றுப் படை. கோதை மார்பிற் கோதை யானும் கோதையைப் புணர்ந்தோர் கோதை யானும் மாக்கழி மலர்ந்த நெய்தலானும் கள்நாற்றுமெய் கானல் அம் தொண்டி அது எம் ஊரே அவன் நம் இறைவன் எம்மும் உள்ளுமோ முதுவாய் இரவல் அமர்மெம் படூஉம் காலை நின் புகழ்மேம் படுநினை கண்டனம் எனவே. கடற்கானலில் உள்ள தொண்டி நகரம் மணம் கமழும் நல்லூர். அரசன் தோதையின் மார்பில் இருக்கும் கோதைமாலையின் மணம், அவனைத் தழுவுவோர் அணிந்துள்ள மலர்மாலையின் மணம், கழியில் பூத்திருக்கும் நெய்தல் பூவின் மணம் ஆகியவற்றால் தொண்டி தேன் மணம் கமழும் ஊர். அது என் ஊர். அந்தக் கோதை என் அரசன். முதுவாய் இரவலர் புலவனே! அவனிடம் நீ சென்று அவனைக் கண்டு மீண்டால் என்னையே நீ நினைக்க மாட்டாய். போரில் அவன் மேம்படும் போதெல்லாம் உன் மேம்பாட்டையே அவன் கருதுவான். தொண்டி நகரம் மணம் கமழும் அழகிய ஊர். அதன் அரசன் தோதையின் மார்பிலுள்ள மலர்மாலையின் மணத்தால் பிரபலமானவர். அந்த ஊரும் அரசனும் எனக்குச் சொந்தம். முதுவாய் புலவனே! அவனை சந்தித்தால் நீ என்னை மறந்து அவன் மேன்மையை மட்டுமே காண்பாய். போரில் அவன் வெற்றியை நீ புகழின் வெற்றி என எண்ணுவான்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.